ஹாய் ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி ஒரு நம்ம கருவேப்பிலை வந்து நம்ம வீட்டு கருவேப்பிலை தான். இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான hair dye பார்க்க போகிறோம். அந்த hair dye பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி ஒரு கருவேப்பிலையும் அப்புறம் மருதாணி வச்சு நம்ம சூப்பரான இன்றைக்கி hair dye செய்ய போகிறோம். அந்த ஹேர் டையே நம்ம முடிக்கு வந்து நல்ல ஒரு கருமையை கொடுக்கும். இயற்கையான முறையில் நம்ம hair dye ரெடி பண்ணிகிட்ருக்கோம். நம்ம வீட்டு கருவேப்பிலையை நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்குறோம். நம்ம வீட்டில் உள்ள கருவேப்பிலையை எக்ஸ்ட்ரா உள்ளதெல்லாம் இந்த மாதிரி எடுத்து எடுத்து நம்ம வச்சுக்கலாங்க. ஒரு இந்த மாதிரி பாட்டிலில் பூச்சி இல்லாத இலையாக நல்லா சுத்தமான இலையாக எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி ஏன் நம்ம வீட்டு கருவேப்பிலை எடுத்துகிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போ தான் வந்து எந்த மருந்தும் அடிக்காமல் நல்ல ஒரு சூப்பரான ஹேர் டையே ரெடியாக இருக்குங்க. கடையில் வாங்குகிற ஹேர் நம்ம கடையில் வாங்குகிற ஹேர் டையே நிறைய பேர் யூஸ் பண்ணிவிட்டு பல சைடு எஃபெக்ட்டும் அப்புறம் வேறு ஏதாவது ஸ்கின் ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பிரச்சனைகள் வருது. அதனால தான் நம்ம வீட்டு ஹேர் நம்ம வீட்டு கருவேப்பிலையை இன்றைக்கி நான் எடுத்திருக்கேன். கருவேப்பிலை கடையில் வாங்கினீங்கன்னா அவங்க வந்து கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு ஸ்ப்ரே அடித்து மருந்து ஸ்ப்ரே மாதிரி இருக்கும், அதில் வந்து ஸ்ப்ரே அடிச்சுட்டு வச்சுருப்பாங்க. அதனால தான் நம்ம கருவேப்பிலையை நம்ம வீட்டில் உள்ளதே எடுத்துக்கலாம். உங்களுக்கு வந்து இந்த மாதிரி கருவேப்பிலை நம்ம வீட்டிலே ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப யூஸாக இருக்கும். கருவேப்பிலையை வந்து இப்படி வந்து நல்லா பூச்சி இல்லாத இலையாக எடுத்து க்ளீன் பண்ணி ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். கருவேப்பிலைகளோட பெனிஃபிட் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப நிறையா இதில் பெனிஃபிட் இருக்குது. நல்ல ஒரு சத்துக்கள் இருக்குது. இயற்கையான முறையில் நம்ம எப்பயுமே இயற்கைய பொருட்களை நம்பி வாழணும். ஏன்னா இவ்வளோ நாள் வந்து பெரியவங்க அப்படி தான் இருந்தாங்க. இப்போ இந்த கருவேப்பிலையை நல்ல பூச்சி இல்லாத இலையாக எடுத்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேங்க. இதை தான் இன்றைக்கி யூஸ் பண்ண போகிறோம். இப்போ இது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இது வந்து மருதாணி தலைங்க. நம்ம வீட்டிலே உள்ள மருதாணி தழை தான். எல்லாமே நம்ம வீட்டிலே நான் வந்து எல்லாமே நம்ம வீட்டிலே வச்சுருக்கிறேங்க.
நம்ம இந்த முத்தின தலையை இந்த மாதிரி நான் மருதாணி தலையை எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுக்கிறேங்க. நீங்கள் வந்து நீங்கள் எந்த மாதிரி வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா, பச்சையாக வேணும் அப்படின்னா பச்சையாக யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா இருக்குது, வெட்டி விடணும், செடி செடியெல்லாம் நிறையா முளைஞ்சிருச்சு வெட்டி விடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை வெட்டி எடுத்து காய வச்சு வச்சுக்கலாங்க. இதுவும் ரொம்ப நல்லது. நம்ம தலைக்கு வந்து மருதாணி நல்ல ஒரு இயற்கையான கலரை கொடுக்கறதுக்கு, வெள்ளை முடியை மாற்றி கொடுக்கறதுக்கு மருதாணி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. மருதாணி நம்ம வெள்ளை முடியை சீக்கிரமாகவே மாற்றி கலரை வந்து மாற்றி கொடுக்குங்க. அதனால தான் நம்ம இயற்கை நம்ம வீட்டில் உள்ளதே ம மருதாணி வந்து நான் எடுத்து க்ளீன் பண்ணிகிட்ருக்கேங்க. இந்த மாதிரி கிடைக்கும் போது உங்கள் வீ பக்கத்து வீட்டில் யாராவது வெட்டுனா கூட அதை எடுத்து காய வச்சு வச்சுக்கோங்க. எப்பயுமே நல்ல யூஸ் ஆகுங்க. இதில் மருதாணியில் எண்ணெய் காய்ச்சலாம். எண்ணெய் காய்ச்சி வச்சாலும் நம்ம முடியை வந்து வெள்ளை முடி சீக்கிரமாகவே இளநரைகள்லாம் வராது. இப்போ உள்ளவங்களுக்கெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா நிறைய சின்ன குழந்தைங்களுக்கே வந்து சீக்கிரமாகவே வெள்ளை முடி வந்துடுது. அந்த இதெல்லாம் தவிர்க்கிறதுக்கு இயற்கையாகவே நம்ம எண்ணெய் சின்ன பிள்ளையிலேருந்து காய்ச்சி குழந்தைங்களுக்கு, நம்ம வீட்டில் உள்ள பெரியவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இந்த மாதிரி இரும்பு சட்டி நான் எடுத்துக்கிட்டேங்க. இதை வந்து அடுப்பில் வச்சுக்கலாம். இதில் வந்து நான் கருவேப்பிலையும் மருதாணியும் நல்லா இதில் போட்டு நல்லா கருப்பாகிற அளவுக்கு வறுத்துக்கலாங்க. இப்போ ஒரு ஒரு பொருட்களாக சேர்த்துக்கலாம். இரும்பு சட்டியில் போடுறத நம்ம எல்லா நம்ம முடிக்கு வந்து ரொம்ப நல்லதுங்க. அதனால தான் இரும்பு சட்டி எடுத்திருக்கேன். இப்போ ரெண்டையுமே இதுக்குள்ளே போட்டுக்கலாம். இது நல்லா ஹீட் ஆகட்டும். இந்த மாதிரி குச்சி இருந்தாலும் ஒன்றும் பரவா பிரச்சனை இல்லைங்க. நல்லா வறுத்து எடுத்துக்கலாம் கருப்பாகிற அளவுக்கு. கொஞ்சம் லேட் ஆகும், கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் செய்யணும். இப்போ இது நல்லா ஹீட் ஆகிட்டு இருக்குதுங்க. இப் இது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா கிராம்பு. கிராம்பு வந்து இது கூட சேர்த்து நல்லா பொடி பண்ணிக்கலாம். இப்போ இந்த இது கூடயே சேர்த்து வறுத்துக்கிறனாலும் வறுத்துக்கலாம், இல்லாட்டி நீங்கள் தனியாக வறுக்கிறனாலும் வறுத்துக்கலாங்க. இப்போ இந்த நடுவில் இந்த பகுதியை கொஞ்சம் ஒதுக்கி விட்டுட்டு இது இப்படி வறுத்திங்கனாலும் போதும். இந்த எல்லா பொருளும் வந்து சேர்ந்து வறுக்கும் போது அதுவும் நல்லா சூடேறி நல்லா கருப்பாக வறுத்துருங்க. இந்த மாதிரி அகல சட்டியில் எடுத்திங்கன்னா தான் இப்போ இது நல்லா வறுத்துருச்சு. இப்போ எல்லாமே ஒன்றா சேர்த்துருங்க. இந்த கிராம்பு வந்து டப்பு டப்புன்னு தெறிக்கும். ஆனால் வந்து நம்ம மேலே வந்து தெறிக்காது, அது வரைக்கும் சந்தோஷம்.
நல்ல ஒரு கருப்பு கலரில் ஆகிற அளவுக்கு இது வறுத்துக்கலாங்க. கொஞ்சம் லேட் ஆகும். லேட் ஆகுதுன்னா இரும்பு சட்டி நல்லா ஹீட் ஆயிடுச்சு அப்படின்னாவே உடனே வந்து ரெடி ஆயிருங்க, நல்லா கருப்பாயிரும். இந்த ரெண்டு பொருளுமே பார்த்தீங்க அப்படின்னா மருதாணியும் சரி கருவேப்பிலையும் சரி நம்ம முடியை நல்லா ஒரு ஆரோக்கியமாக ஆக்கிறதுக்கும் வெள்ளை முடி வந்து கருப்பு முடியாக ஆகிறதுக்கும் இந்த ரெண்டு பொருளுமே நல்ல உதவியாக இருக்கும். கிராம்பு எதுக்கு சேர்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் நல்ல ஒரு கலர் பிடிக்கிறதுக்கும் தான் கிராம்பு சேர்க்குறோம், வேறு ஒன்றும் கிடையாது. ஆனால் வந்து கிராம்பு தண்ணி வந்து நம்ம தலையில் ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டு நல்லா கொதிக்க வச்சு ஸ்ப்ரே பண்ணோம் அப்படின்னாவே நம்ம முடி ஒரு ஸ்ட்ராங்காக வேர்க்கால் வந்து ஸ்ட்ராங் ஆகிறதுக்கு உதவியாக இருக்குங்க கிராம்பு. இப்போ இந்த இது கிராம்பு சேர்த்து நல்லா ஹீட் ஆகிட்டுருக்குது. நமக்கு நிற்க முடியல, அந்த அளவுக்கு வந்து ஹீட் ஆகிட்டு இருக்குதுங்க. இரும்பு சட்டினால் நல்லா ஹீட் ஆகும். இரும்பு சட்டி ஹீட் ஆயிடுச்சு அப்படின்னாவே உடனடியாக இந்த தலைகள் எல்லாமே நல்லா கரு கருப்பாயிருங்க. ஆனால் இந்த ரெண்டு வாசனையும் நல்லா வறுக்கும் போதே நல்ல ஒரு வாசனை இருக்குதுங்க, சூப்பராக வாசனை இருக்குது. எனக்கு அந்த மருதாணி தலையும் கருவேப்பிலை வாசனையும் ரொம்ப பிடிக்கும். இது ஸ்மெல் பண்ணிக்கிட்டே இருப்பேன். நான் சும்மா இருக்கும்போதும் கூட அந்த தலையில் வந்து ஸ்மெல் பண்ணிக்கிட்டே இருப்பேன். நம்ம உடம்புக்கு இந்த வாசனையெல்லாம் மல்லிகைப்பூ எப்படி வாசனை நல்ல வாசனையோ அது மாதிரி இதுவும் நல்ல வாசனை. இப்போ நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி ஆகுங்க. கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணாலும் நமக்கு சூப்பரான க மருதாணியும் கருவேப்பிலை பொடியும் சூப்பராக நல்லா சூப்பராக கிடச்சிருங்க. இதை அப்படியே விட்டுறலாம். ஒரு அது அப்படியே கருப்பாகட்டும். இடைக்கு இடைக்கு கிளறி விட்டுருங்க. இப்போ இது ஓரளவுக்கு நல்லா வறுத்து வந்துருச்சுங்க. இதை இன்னும் கொஞ்சம் இன்னும் நல்லா கொஞ்சம் கருப்பாக வறுக்கணும். இப்போ தான் ஓரளவுக்கு வந்து ஏதாவது பாதி முறுமுறுன்னு ஆயிருக்குது. இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டாம். நல்லா கருப்பாக ஆகணும். இந்த ரெண்டு இலையும் இப்போவே அரைக்கலாம். ஆனால் வந்து இன்னும் கொஞ்சம் கருப்பாகிற அளவுக்கு விட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். நல்லா இன்னும் ஒன்று ரெண்டு தலைகள் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் கரு நல்லா பச்சையாக இருக்குது. இதை இரும்பு இரும்பு சட்டியில் போட்டோம் அப்படின்னா நம்ம சிம்மில் வச்சுட்டு கூட நீங்கள் அந்த சைடு இந்த சைடு நகர்ந்து போனீங்கனாலும் எந்த பிரச்சனையும் இருக்காது. ரொம்ப கருகிருமோ அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பயப்பட வேண்டாம். கருகுனாலும் இதோட இயற்கையாக இருக்கிறது, இரும்பு சட்டியில் போட்டிருக்கிறதுனால இயற்கையாக இருக்கிறது அப்படி தான் இருக்கும். நம்ம ஃப்ரெஷ்ஷு தலையை யூஸ் பண்ணியிருக்கோம், அதனால் நல்ல ரிசல்ட்டு நல்லா சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்குங்க.
என்னடா இது பாத்திரமே தெரியாத அளவுக்கு வந்து புகை வருது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்க வேண்டாம். இரும்பு பாத்திரம் எப்பயுமே இந்த அளவுக்கு தான் ஹீட் ஆகும். அதனால தான் நல்ல புகை வருது. இந்த இலையை வந்து உள்ளுக்குள்ள பார்த்தீங்கன்னா அப்படின்னா தீ பிடிக்கிற மாதிரி கூட இதாகும். அதனால் ஒன்றும் பயப்படாதீங்க, அப்படி தான் இருக்கும். நீங்கள் நல்லா எல்லா இலையும் ஈக்குவலாக நல்ல மொறு மொறுன்னு ஆயிடுச்சு அப்படின்னா ரெடி, இதை ஆஃப் பண்ணிடலாங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். மிக்சியில் நல்லா தூளாகிற அளவுக்கு அந்த அளவுக்கு ரெடி ஆகுனா நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கருவேப்பிலை வந்து நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் இப்போ இது மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாங்க. நைஸாக அரைச்சாலும் இதை வந்து நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த ஸ்டேஜ் ஆயிடுச்சு. இதை நல்லா நைஸாக மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ இதை ஹீட்டெல்லாம் குறைஞ்சிருச்சுங்க. இதை நல்லா ஒரு ஜாரில், பெரிய ஜாரில் போட்டு மிக்சியில் அரைச்சிக்கலாம். இப்போ இது வந்து நைஸாக நல்லா சூப்பராக அரைச்சிருச்சுங்க. இருந்தாலும் நம்ம பார்க்குறதுக்கு ஒரு மிக்சி ஃபுல்லு ஜார் ஃபுல்லாக போட்டோம், ஆனால் வந்து கொஞ்சம் தான் நமக்கு கிடச்சிருக்குது. இருந்தாலும் இதை வந்து நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாங்க. அப்புறம் இதை வந்து மிக்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம இப்போது வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயத்தை வந்து இதோட சாறு எடுத்துக்கலாம். இதோட வெங்காய சாறு தண்ணியை ஊற்றாமல் உங்களுக்கு தேவைப்பட்டால் மிக்சி அரைக்காது அப்படின்னு நினச்சி ஒரு கா டம்ளர் அளவுக்கு எடுத்துக்கலாங்க. இப்போ இதை வந்து நல்லா மிக்சியில் நைஸாக அரைச்சிட்டு வந்துடுறேன். என்னோடய மிக்சி வந்து நல்லா நைஸாக அரைக்கும். அதனால் தண்ணி அவசியம் இருந்தால் மட்டும் ஊற்றுங்க, இல்லாட்டி தண்ணியை ஊற்றாமல் அரைங்க. இப்போ அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேங்க. இப்போ நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இதை வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். உடனடியாக வந்து இந்த இதோட சாறு வந்து இறங்கிரும். வெங்காயத்தோட சாறு வந்து உடனடியாக வந்து கரு கரு கருன்னு ஆயிரும். உங்களுக்கே தெரியும், வெங்காயத்தை வந்து அரைச்சி வச்சோம்னா ஒரு மாதிரி கலர் மாறிடும். இப்போ வந்து நான் இதை வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதோட சாறில் தான் நம்ம இன்றைக்கி இந்த பவுட்ரை வந்து மிக்ஸ் பண்ண போகிறோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் இரும்பு கடாய் எடுத்து வச்சுருக்கேங்க. இரும்பு கடாயில் இது வந்து பார்த்திங்கன்னா அவரி பொடி அவரி பொடி ஒரு ஒரு ஸ்பூனு சேர்த்துக்கிறேங்க. இந்த அவரி பொடி என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா இண்டிகோ பவுட்ரு தான் அவரி பொடின்னு சொல்லுவாங்க. இது வந்து நான் ஒரு ஸ்பூனு சே சேர்த்துக்கிறேங்க, அந்த ஒரு ஸ்பூனு. அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச பொடி வந்து சேர்த்துக்கலாம்.
இப்போது இதில் வந்து நம்ம அரைச்சி வச்ச பொடி ஒரு ஸ்பூனு சேர்த்துக்கலாங்க. இப்போ நான் வந்து இந்த கொஞ்சம் முடிக்கு தான் நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து நிறையா முடி இருக்குது அப்படின்னா நீங்கள் நிறையா சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ரெண்டு பொடியுமே நம்ம அரைச்சி வச்ச பொடியும் அவரி பொடியும் ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதில் கிராம்பு சேர்த்துருக்கறனால தான் உங்களுக்கு நல்ல ஒரு கலர் கொடுக்குங்க. இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட நம்ம அரைச்சி வச்ச வெங்காயச்சாறை இது கூட சேர்த்துக்கலாங்க. ரொம்ப கொஞ்சம் தண்ணியாட்டம் ஆக்கிட வேண்டாம். கரெக்டான பக்குவத்தில் உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு இது பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த வெங்காயச்சாறு வந்து இன்னும் அதிகமாக வேணும் அப்படின்னா நீங்கள் என்ன ரெண்டு ரெண்டு மூணு வெங்காயம் கூட போட்டுட்டு நீங்கள் அதை தண்ணியை நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாங்க. இதை வந்து நீங்கள் இந்த தண்ணியோ ஹீட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் டபுள் பாயில் முறையில் ஹீட் பண்ணலாம். இல்லை இந்த இரும்பு கடாயோடு சேர்த்தும் ஹீட் பண்ணலாம். இது மிக்ஸ் ஆகிறதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் டைம் ஆகும். நம்ம இதை நல்லா கலந்து விட்டுட்டு இதை அப்படியே ஒரு ஒன் ஹவர் நான் அப்படியே வச்சிட்றேங்க. இந்த கலரு இந்த அவரி பொடி எல்லாமே அப்படியே நல்ல ஒரு ரெண்டும் மிக்ஸ் ஆகி கலந்து வரணுங்க. அதுக்காக நான் அப்படியே வச்சிட்றேன். பாருங்கள், நல்லா கலந்து வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அவரி பொடி அதில் நம்ம பொடியாக எடுத்துருக்கிறதுனால அதில் உள்ள குணங்கள் வந்து கொஞ்சம் நேரம் கழிச்சதுக்கப்புறம் தான் ஒரு கருப்பு கலரில் மாறும், இங்கு ப்ளூ கலர் மாதிரி மாறும். அதுக்காக நம்ம அப்படியே இந்த ரெண்டு பொடியும் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு அப்படியே வச்சிடலாங்க. ஒன் ஹவர் அப்படியே வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து பார்க்கலாம். ஒரு பிளேட் போட்டு ஒன் ஹவர் வந்து வெயில் படாத இடத்துல அப்படியே வச்சிடலாங்க. நல்லா கலந்து விட்டுக்குங்க. கலக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். ஏன்னா இது வந்து இந்த வெங்காயச்சாறு இந்த தலை இந்த பொடி எல்லாமே மிக்ஸ் ஆகி வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். இப்போ நல்லா கலந்துருச்சு. அப்படியே ஒரு பிளேட் போட்டு மூடிடலாம். இந்த இரும்பு இரும்பு கடாயில் உள்ள சத்துக்களும் இது எல்லாமே வெளியில் வரணும். அதுக்காக இதை அப்படியே வந்து ஒரு ஒரு மணி நேரம் அப்படியே வச்சுருங்க பிளேட் போட்டு.
இது அப்படியே இந்த மாதிரி கப்பை போட்டு அப்படியே ஒரு மணி நேரம் வச்சுருங்க. அதுக்கப்புறம் எடுத்து பார்ப்போம். இப்போது ஒரு மணி நேரம் ஆயிடுச்சுங்க. நம்ம இதை திறந்து பார்ப்போம் எப்படி இருக்குதுன்னு. நல்லா சூப்பராக செட் ஆகி வந்துருச்சுங்க நம்ம ஹேர் டையே. இது எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். இந்த ஹேர் டையை இங்கே பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. சூப்பராக ரிசல்ட் இருக்குங்க. இந்த ஹேர் இந்த hair dye பாருங்கள் எப்படி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்னு. இந்த ஹேர் டையில் நம்ம எதுவுமே கெமிக்கல் பொருட்கள் எதுவுமே சே சேர்க்கலைங்க. நம்ம கருவேப்பிலையும் மருதாணி பொடி அப்புறம் அவரி பொடி இது மூணும் சேர்த்துருக்கோம். இந்த கிராம்பு வந்து நல்லா கலர் பிடிக்கிறதுக்கு தான் உதவியாக இருக்குங்க. இப்போ பாருங்கள் சூப்பராக இருக்குது பாருங்கள். எப்படி எப்படி ரிசல்ட்டு இந்த க நீங்கள் வந்து நான் கரெக்டான பக்குவத்தில் கலக்கியிருக்கேன். நீங்கள் வந்து நல்லா கெட்டியாக வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கெட்டியாகவும் யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த பொடி வந்து குவான்டிட்டி அதிகமாக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த hair dye எப்படி யூஸ் பண்ணணும்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நம்ம தலையில் ஃபுல்லும் அப்ளை பண்ணிக்கோங்க. எந்த இடத்துல வெள்ளை முடி அதிகமாக இருக்குதோ அந்த இடத்துல வந்து அதிகமாக தேய்ச்சிக்கலாம். இப்போ இந்த ஹேர் டையை நம்ம தலை முடி ஃபுல்லும் அப்ளை பண்ணிட்டோமா நம்ம ஒன் ஹவர் அப்படியே விட்டுறலாங்க. ஒன் ஹவர் விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம தயிரோ இல்லை செம்பருத்தி இலையோ மைல்டான ஷாம்போ அப்படி போட்டு குளிச்சுக்கலாங்க. இது மாதிரி நீங்கள் வாரத்தில் மூன்று முறை ஃபஸ்ட்டு தொடர்ந்து செய்யணும். அதுக்கப்புறம் மாதத்தில் இரண்டு டைமாக ஆக்கிக்கிங்க. அதுக்கப்புறம் மாதத்தில் ஒரு டைமாக ஆக்கிக்கலாம். நம்ம ஹேர் டையும் இயற்கையான முறையில் செஞ்சுருக்கோம். அதனால் இந்த hair dye வந்து குழந்தைங்களுக்கும் நீங்கள் கொடுக்கலாம். எந்த வித பயமும் கிடையாது. உங்கள் தலையில் வெள்ளை முடி இருக்கிற இடத்துல தேய்ச்சிக்கலாங்க. ஒரு தயிரோ இல்லாட்டி செம்பருத்தி இலையோ தேய்ச்சி நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ணிவிட்டு இப்படியே வாஷ் பண்ணிவிட்டு வாங்க. ஒரு மாதத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். நீங்கள் கண்டிப்பாக இந்த hair dye ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். இனி அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க.